ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஒரு சின்ன ரெமடியோடு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஒரு சின்ன சிம்பிளான ரெமெடி தான், ஆனால் சூப்பராக நல்லா ப்ரைட்டாக இருக்கும் ஃபேஸு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூனு கடல மாவு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடல மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கோங்க. சூப்பரான ரெமெடி, ஆனால் சிம்பிளாக இருந்தது, ஆனால் நல்லாயிருக்கு, நல்லா ப்ரைட்டாக இருக்குது ஃபேஸ். இது கூட நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். கொஞ்சம் கெட்டி தயிர் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு உருளைக்கிழங்கு நல்லா புழிஞ்சு சாறு எடுத்துக்கோங்க. என்கிட்ட உருளைக்கிழங்கு இல்லைனால வந்து எலுமிச்சை சாறு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம், தேன் சேர்த்துக்கலாம், எலுமிச்சை சாறு சேர்த்துக்கலாம். இல்லைன்னா வந்து உருளைக்கிழங்கு ரெடி பண்ணி அதை சாறு எடுத்து அது அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது மூணில் நீங்கள் எது சேர்த்தாலும் நல்லது. ஒரு ஒரு ஸ்பூன் தயிர் எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து தக்காளி சா தக்காளி சாறு எடுத்து வச்சுருந்தேன். தக்காளி ஒரு ஸ்பூன், தக்காளி சாறு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். தக்காளி ஜூஸ் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். இதுக்கு ப இதுக்கு இதுக்கப்புறம் இன்னொரு என் என்னென்னா உருளைக்கிழங்கு சாறு இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் அது இல்லைன்னா நீங்கள் வந்து உங்களோட ஸ்கின்னுக்கு தகுந்த மாதிரி தேன் ஒரு ஒரு அரை அரை ஒரு பத்து சொட்டு போட்டுக்கோங்க. அப்படி இல்லை தேன் அரை டீ டீஸ்பூனாக எடுத்துக்கோங்க. இல்லை அப்படி இல்லைன்னா உருளைக்கிழங்கு சாஸு, இல்லைன்னா சாரி உருளைக்கிழங்கு சாறு, இல்லைன்னா வந்து எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. இதில் கத்தாழை ஜெல்லு கூட நம்ம சேர்த்துக்கலாம், கத்தாழை கூட நம்ம போட்டு போட்டுக்கலாம். நம்மளோட விருப்பம் தான். அந்த ஒரு சாய்ஸ் மட்டும் நீங்கள் எதை வேணாலும் கலந்துக்கலாம் உங்கள் ஸ்கின்னுக்கு தகுந்த மாதிரி. நான் வந்து எலுமிச்சை சாறு எடுத்துக்கிட்டேன். நல்லா நல்லா வந்து அதை நல்லா நான் அரை எலுமிச்சம்பழம் சாறை ஊற்றிட்டேன். ஏன்னா நல்லாயிருக்கும் அந்த, அதுதான் நம்ம ஸ்கின்னில் இருக்கிற அந்த கருப்பெல்லாம் எடுக்கிறது. அந்த கருப்பாக இருக்கிற பற்றியா அந்த ஸ்கின்னில் இருக்க அழுக்கெல்லாம் எடுக்கிறது இந்த இது எலுமிச்சை சாறு தான். அதே மாதிரி உருளைக்கிழங்கு சாறு, அதுதான் நம்ம ஸ்கின்னில் இருக்கிறதெல்லாம் அப்படியே சூப்பராக எடுக்கும். அப்படியே நல்லா குழச்சிட்டு நல்லா அந்த ரெமடிக்கு நல்லா நம்ம பூசுகிற பதத்துக்கு கொண்டு வந்துடணும். நல்லா க்ளோவாக கொண்டு வந்துடுங்க. நல்லா தே நல்லா கலக்கிட்டு ஃபுல்லாக நல்லா இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணணும். இந்த கலவை சூப்பராக இருந்துச்சு, நல்லா போட்டு பாருங்கள். ஒரு அர்ஜென்ட்டாக ஒரு இடத்துக்கு கிளம்புறீங்கன்னா இது சிம்பிளாக வீட்டில் இருந்துச்சுன்னா டக்குன்னு செஞ்சுக்கலாம். நீங்கள் நிஜமாக செஞ்சு பார்த்துட்டு போங்க. உங்கள் ஃபங்க்ஷனுக்கு எதாவது போ போகிறீங்க அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் தான், ஒரு பத்தே நிமிஷம் தான் இந்த ரெமடி செஞ்சு ஃபேஸ் அப்ளை பண்ணி அப்படியே வாஷ் பண்ணி குளிச்சுட்டு அப்படியே கிளம்புனா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆமாம், அப்படியே இந்த கலவையை அழகாக சூப்பராக கலக்கி நீங்கள் அப்படியே ஃபேஸில் அப்ளை பண்ணி பார்த்துட்டு அப்புறம் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். சூப்பரான கலவை அது. வந்து நான் நேற்றுக்கு வந்து கேட்டிருந்தாங்க ஒரு ச சகோதரி, அவங்களுக்காக தான் ஹேர் டை வீடியோ போட்டிருந்தேன். ஹேர் டை வீடியோ யாருமே பார்க்கல நீங்கள். ஆனால் அந்த ஹேர் டை வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. அவ்வளோ ஹீட்டு குறைஞ்சிது. நேற்றுக்கு நான் அதை யூஸ் பண்ணியிருந்தேன்னா ஹேர் டை யூஸ் பண்ணி நல்லா தூக்கம் வந்துச்சு. இந்த ஐடியில் ஐடி ஃபீல்டெலாம் ஒர்க் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, விடிய விடிய கண்ணு முழிச்சு இந்த மாதிரி அவங்களுக்குலாம் அந்த ஹேர் டை நல்லா சிறந்த இது ஒன்று. அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அதை வந்து இன்னொரு இன்னொரு முறை அந்த ஹேர் டையை செஞ்சு அந்த சாறை அப்படியே பிழிஞ்சு துணியில் வச்சு அந்த சாறை மட்டும் எடுத்து நம்ம எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு கடைசியாக அந்த க கலவை மாதிரி கிடக்குது பார்த்தீங்களா, கிடைக்க கிடைக்குதுல்ல, அந்த கலவையை வந்து அப்படியே அந்த நம்ம ஒரு வெள்ளை துண்டு வச்சு பிழிஞ்சோம்னா ஒரு சாறு மாதிரி வரும். அந்த சாறு என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு கால் லிட்டர் தேங்காய் எண்ணெய் வாங்கி அது அது கூட வந்து அந்த சாறை ரெண்டு ஸ்பூன் சேர்த்து அப்படியே ஒரு ஒரு அரை நாள் ஃபுல்லாக வெயிலில் வச்சுருங்க. அப்புறம் எடுத்து நீங்கள் வந்து பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. அந்த இளநரை உள்ளவங்க, அது மாதிரி தூக்கம் வராதவங்க, அந்த மாதிரி விடிய விடிய ஒர்க் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த ஐடி கம்பெனிலாம் வேலை பார்ப்பாங்க சின்ன சின்ன பசங்க, அவங்களாம் தூக்கமே வராது. அந்த மாதிரி உள்ளவங்களாம் தலையில் வச்சிங்கன்னா என்ன அப்படி சூப்பராக தூக்கம் வரும். அது மாதிரி நல்ல அருமையான இதை அதெல்லாம் பயன்படுத்திக்க மாட்டேன். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. அந்த வீடியோ போகவே இல்லை வியூஸே. அது வந்து நம்ம சொல்கிறோம் தூக்கம் வரலன்னு மாத்திரை வாங்கி போடுறாங்க நிறைய பேர். ஆனால் இந்த மாதிரி எண்ணெயை கொஞ்சோண்டு தலையில் வச்சிங்கன்னா நைட்டில் தூக்கம் சூப்பராக வருங்க. உண்மையிலே அருமையான ரெமெடி அது. அதில் வந்து என்னென்ன கலந்துருக்கேன்னா கருவேப்பிலை, கற்பூரவள்ளி, அப்புறம் வந்து செம்பருத்தி பூ, நெல்லிக்காய், கரிசலாங்கண்ணி பவுட்ரு, இந்த ஒரு அஞ்சு பொருள் தான் சேர்த்தேன் நான். அருமையான அருமையான ஆயில் இந்த ஆயில். அதை அப்படியே நம்ம ஆயிலாக எடுத்து கூட நம்ம வந்து அந்த நரைச்ச முடிக்கு நம்ம தடவிக்கலாம். நல்லா கலர் கொடுக்கும். அது கூட வந்து ஒரு ஸ்பூனு காப்பித்தூள் கலந்த கலந்துட்டால் நல்லா இன்னும் கலர் கொடுக்கும். நான் வந்து காப்பித்தூள் எடுக்கலை, நான் இயற்கையாக செய்யணுன்ட்டு அதை நான் சேர்க்கலை. ஆனாலும் எனக்கு நல்ல தூக்கம் வந்துச்சு. நல்லா அந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ இந்த ரெமெடி வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊற விடுங்க. நல்லா ஃபேஸு நல்லா காஞ்ச பிறகு அதுக்கப்புறம் போய் நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருந்துச்சு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நீங்களும் பாருங்கள், நானும் செஞ்சேன். ஒரு பத்து நிமிஷத்து வேலை தான் இது, அப்படியே ஈஸியான வேலை. வீட்டில் இருக்க அரிசி மாவு கடல மாவு அப்படியே எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அரை உருளைக்கிழங்கு அப்படியே நல்லா செத்திட்டு, காய் செத்துறோம்ல அதில் செத்திட்டு அப்படியே அதில் கையால் பிழிஞ்சிங்கன்னா சாறு வரும். அந்த சாறு அப்படியே யூஸ் யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து தக்காளி ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. அதை அப்படியே ச மிக்சியில் போட்டுட்டு அந்த சாறை கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூட வந்து ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. அருமையான கலவை. அந்த கலவையை சேர்த்து நீங்கள் ஃபேஸ் பண்ணி பாருங்கள். ஃபேஷியலில் அப்ளை பண்ணி பார்த்துட்டு அப்புறம் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஈஸியான ரெமெடி தான், நல்ல கலர் கொடுக்கும். ஆமாங்க, உண்மைதாங்க, பொய்லாம் சொல்லுங்க நான். இப்போ என்னோடய ஃபேஸை பாருங்கள். நான் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு உங்களுக்கு கழுவி காமிக்கிறேன். பாருங்கள், என்னோடய ஃபேஸ் அப்ளை பண்ணி பாருங்கள். அந்த எண்ணெயை எல்லோரும் பயன்படுத்துங்கப்பா. ரொம்ப ரொம்ப நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன். ஏன்னா அது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. யாருமே நீங்கள்லாம் வந்து இயற்கை விரும்ப மாட்டேறீங்க, எல்லாருமே செயற்கைக்கே போகிறீங்க. மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் ஊசினே போட்டுட்ருக்கீங்க. அதுதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. அதுக்காக தான் நான் அந்த சேனலை ஆரம்பித்தேன். உங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு இயற்கை விஷயத்தை சொல்லணுங்கிறதுக்காக தான்.
போர் அடிக்குதா உங்களுக்கு? நல்ல விஷயங்களை கொடுக்கணும் மக்களுக்கு அப்படின்னு தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் தேடி தேடி செஞ்சிட்ருக்கேன். நீங்கள் இயற்கையை ரசிச்சிங்கன்னா உண்மையிலே வந்து இயற்கையில் எவ்வளோ ச சூப்பரான ஒரு அதிர்ஷ்டம் நமக்கு கிடச்சிருக்கு நம்மளே வந்து. ஆனால் வெளிநாட்டுலலாம் அப்படிலாம் கிடையாது. நமக்கு வந்து அந்த பூமி மாதா நமக்கு எவ்வளோ இயற்கையை கொடுத்துருக்கான்னு தெரியாது யாருக்குமே. எப்போவுமே இயற்கைக்கு நன்றி சொல்லுங்கள். அவ்வளோ அவ்வளோ சத்துக்கள் உள்ள பொருள் நம்ம பூமியில் தான் அடங்கியிருக்கு. அது ஹாஸ்பிட்டல் ஊசி மாத்திரை மருந்தெல்லாம் நீங்கள் விட்டுட்டு அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இப்போ அப்ளை பண்ணிட்டேன். ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நான் அப்படியே கொஞ்சம் காய விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல ரெமெடி, அருமையான ரெமடிங்க, ஈஸியான ரெமடி, அருமையான ரெமடி, ஈஸியான ரெமடி அப்படியே சொல்லலாம். இப்போ எனக்கு வந்து இதே மாதிரி நான் அப்ளை பண்ணி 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 எனக்கு எல்லாருமே என் ஃபேஸ் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபேனு ஓடுறதுனால சவுண்ட் அதிகமாக கேட்காது செல்லில். இப்போ நான் இந்த ஃபேஷியல் பண்ணி பண்ணி என்னோடய ஃபேஸு நல்லா சூப்பராக இருக்குது, க்ளோவாக செம்ம கலராகிடுச்சு. அது நிறைய பேர் கேட்குறாங்க, என்ன நீ வெள்ளையாகிட்டே இருக்கு அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. என்னோடய ச ஃப்ரெண்ட்ஸுங்க, யூடியூபர், யூடியூப்பில் எல்லாமே கேட்குறாங்க. எனக்கு இது சந்தோஷமாக இருக்குது. நம்ம உடம்பையும் மனசையும் நல்லா அழகாக வச்சுக்கிறதுல என்ன தப்பு, என்ன சொல்கிறீங்க? இதை பாருங்கள், ஒட்டவே இல்லை. ஒரு பத்து நிமிஷம் காஞ்சிது. நான் அப்புறம் கை வச்சு பார்த்தா நல்லா அப்படியே இது மாதிரி பேக்கிங் மாதிரி பேக், அதாவது ஃபேஸ் பேக் போடுவோம்ல, அந்த பேக் அப்படியே எடுத்தால் இது மாதிரி வரும்ல, அது மாதிரி அந்த பேக் மாதிரி ஆயிடுச்சு. இது ஃபேஸ் பேக் தான் பாருங்கள், ஒட்டவே இல்லை. ஒரு பதினஞ்சு நிமிஷம் காஞ்சோடனே சூப்பராக ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் போய் கழுவுறதுக்கு படாத கஷ்டப்பட்டு கழுவுனானா, ஆனால் கழுவுனோடனே செம கலராக இருந்துச்சு. அதான் ஆச்சரியம். நான் வேலை பார்த்துட்டே வீடியோ எடிட் பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள், ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கேன். எல்லாமே நம்ம ஜனங்க தான் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். யாரும் பார்க்க மாட்டேறீங்களே, அதான் கஷ்டமாக இருக்குது எனக்கு. உங்களுக்கு நல்ல விஷயத்தை கொடுக்கணுன்னா எனக்கும் ஒரு ஆசை. நல்லதே சொல்லணும், நல்லதே நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன சின்ன ரெமடிலாம் நான் அழகாக சின்ன சின்ன ரெமடியாக இருந்தாலும் அதை சூப்பரான விஷயமா செஞ்சு காட்டுவேன், பாருங்கள். நான் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன சின்ன ஃபேஷியலாக இருந்தாலும் ஆனால் செம்ம க்ளோயிங்காக இருக்குது பாருங்கள். ஃபேஸு அப்படியே சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. ஒவ்வொரு ஃபேஷியல் பண்ணும்போதுமே எனக்கு முகம் வெள்ளையாக தான் ஆகுது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
ஒரு நாள் ஆயிடுச்சுன்னா கருப்பாயிடுது, அது வேறு விஷயம். ஆனால் வந்து நம்ம அந்த ஃபங்க்ஷன் போகும்போது ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ்னஸாக போகணுன்னா இந்த மாதிரி ஃபேஷியல் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். அடிச்சுக்க ஆளே இல்லை உங்களை. கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட்டு. ஆனால் எனக்கு முன்னாடிக்கு இப்போ ஃபேஸு வந்து நல்லாவே சிகப்பாகவே மாறிடுச்சு. நிறைய எங்கள் வீட்டுக்காரர் கூட கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, எல்லாருமே கேட்குறாங்க, என்னக்கா பளிச்சுன்னு இருக்கீங்க அப்படின்னு. உண்மை தானே? எனக்கே நிறைய மாற்றங்கள் தெரியுது. சும்மா தான் சொன்னேன் கருப்பாக இருக்குன்னு, ஆனால் ஃபேஸ் நல்லா தான் இருக்குது. காமெடிக்காக சொன்னேன். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களுடன் விடைபெறுவது Tamil chitra. நன்றி.